பான்கெய் என்ற ஒரு புகழ்பெற்ற ஜென் துறவி ஜப்பான் தேசத்தில் வாழ்ந்து வந்தார். அவரின் தவசக்தியாலும் மக்களுக்கான அவரின் ஞான அறிவுரைகளாலும் அவர் நாடு முழுக்க புகழ் பெற்றிருந்தார். இக்காரணத்தினால் அந்நாட்டின் அரசன் முதல் ஆண்டி வரை எல்லோரின் பிள்ளைகளும் சில காலம் அவரிடம் ஆன்மீக கல்வி கற்க ஆர்வம் கொண்டிருந்தனர். அப்படி பல தரப்பட்ட மாணவர்கள் தன் ஆசிரமத்தில் தங்கி கல்வி பயிலும் போது ஒரு நாள் ஒரு மாணவன் ஒரு பொருளை திருடும் செயலில் ஈடுபட்டு மாட்டிக்கொண்டான். அப்படி சிக்கிய அந்த மாணவனை மற்ற மாணவர்கள் அனைவரும் குரு பான்கெய் முன் கொண்டு வந்து நிறுத்தினர். அந்த மாணவனின் குற்றத்தை எடுத்துரைத்து ஆசிரமத்திலிருந்து அவனை வெளியேற்றுமாறு அனைவரும் கூறினர். பான்கெய் எதுவும் பேசாமல் இருந்தார். சிறிது நேரத்தில் மாணவர்கள் அனைவரும் கலைந்து சென்றனர். சிறிது காலம் கழித்து அதே மாணவன் மீண்டும் அதே வகையான செயலை செய்து பிடிபட்டான். மீண்டும் அனைத்து மாணவர்களும் அவனை பான்கெய் முன்கொண்டு நிறுத்த அவரும் வழக்கம் போல அமைதியாக இருந்தார். இத்தகைய செயல் பலமுறை தொடர்ந்தது. இறுதியாக பொறுமை இழந்த மற்ற மாணவர்கள் பான்கெய் முன் சென்று தொடர்ந்து திருட்டு செயலில் ஈடுபடும் அந்த மாணவனை இம்மடத்திலிருந்து வெளியேற்றாவிட்டால் தாங்கள் அனைவரும் வெளியேறுவதாக கூறினார்கள். மாணவர்கள் இவ்வாறு கூறியதை கேட்ட பான்கெய், உங்கள் விருப்பப்படியே நீங்கள் அனைவரும் இம்மடத்திலிருந்து வெளியேறலாம் என்று கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த மாணவர்களிடம் பான்கெய் மேலும் தொடர்ந்து, மாணவர்களே, நீங்கள் அனைவரும் அறிவாளிகள். உங்கள் அனைவருக்கும் சரியானது எது,
எது தவறானது எது என்ற வேறுபாடு தெரிகிறது. ஆனால் தவறிழைத்த அந்த மாணவனுக்கோ இவற்றை பற்றி எதுவும் தெரியவில்லை. நானும் அவனை இங்கிருந்து அனுப்பிவிட்டால் வேறு யார் அவனுக்கு நல்லவற்றை கற்றுக் கொடுப்பார்கள்? ஆகையால் நீங்கள் அனைவரும் இங்கிருந்து சென்றாலும் பரவாயில்லை, அந்த மாணவன் மட்டும் இங்கிருக்கட்டும் என்று பான்கெய் கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த அத்தவறிழைத்த மாணவன் கண்ணீர் விட்டழுது பான்கேயிடம் மன்னிப்பு கேட்டான்.
அந்த நாள் முதல் அந்த மாணவன் வேறு மாதிரியானவனானான். தவறேன் திருத்தலாம், ஆனால் அன்பால் தான் மாற்றலாம். மன்னிப்பென்பது குற்றத்தை மறுப்பதில்லை, அதை தாண்டி வளர வாய்ப்பளிக்கிறது.
அறியாமையால் தொடர்ந்து தவறிழைப்பவர்களுக்கு நாம் தரும் சிறந்த தண்டனை மன்னிப்பாகும். முக்கியமான வாழ்க்கை பாடம்: மன்னிப்பே உயர்ந்த தண்டனை. ஒருவரை தண்டிப்பது என்பது அவரை ஒதுக்கும் செயல், ஆனால் மன்னிப்பது என்பது அவரை மாற்றும் செயல். கதையின் நான்கு முக்கிய கருத்துகள். 1. அறியாமையில் தவறுபடும் நபருக்கு வழிகாட்டுதல் வேண்டும், ஒதுக்குதல் அல்ல. 2. நமக்கு தவறுகளை புரிந்து கொள்ளும் அறிவு இருக்கலாம், ஆனால் அது இல்லாதவர்களுக்கு நாம் தான் அறிவின் விளக்கு ஆக வேண்டும். 3. ஒருவரின் மீண்டும் மீண்டும் தவறு செய்யும் செயலுக்கு எதிராக கோபமெல்லாம் ஒரு பதிலாக இருக்கலாம், ஆனால் அதற்கு மேல் போன பான்கெய் அன்புடன் கற்றுக் கொடுத்தார். 4. தண்டனை என்பது உடனடி மாற்றத்தை தராது, ஆனால் மன்னிப்பு மனதின் உள்ளார்ந்த பிழையை உணரச் செய்கிறது.